Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி எளிமையான முறையில் எப்படி கொண்டாடலாம், என்றைக்கு கொண்டாடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதற் முதல் கடவுள் விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம கொண்டாடுறதுனால பார்த்திங்க அப்படின்னா அனைத்து வகையான செல்வ வளங்களும் கிடைக்கும். உங்களோட தடைகள், நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகும். இந்த விநாயகரை மட்டுமே கும்பிட்டாலே போதும், வாழ்க்கையில் எல்லா வகையான செல்வங்களும் கிடைக்கும். அதுக்கு வந்து விநாயகர் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி வீட்டை ஃபஸ்ட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. பூஜை பாத்திரம் எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. உங்களோட நிலைவாசல் வந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்லா பூக்களாலெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அலங்காரம் பண்ணி வாசல்லேருந்து நம்ம விநாயகர் அழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுர்த்தி திதி உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமையே வந்துடுது. வெள்ளிக்கிழமை மதியம் 1:48லேருந்து 7ஆம் தேதி மதியம் 3:38 வரைக்கும் இருக்குது. நீங்கள் வெள்ளிக்கிழமை ஈவினிங் டயத்தில் சாமி கும்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமையில தான் கும்பிட்றீங்க அப்படின்னா காலையிலேருந்து, அதாவது 10:30லேருந்து 1:20 வரைக்கும் நீங்கள் கும்பிட்டுக்கலாம். அப்படி நம்ம வந்து சந்திரன் வந்து கும்பிட்றது தான் ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சனிக்கிழமையும் கும்பிடலாம், 6 மணிக்கு மேலே கும்பிடலாம். ஆனால் உங்களுக்கு சதுர்த்தி திதி வேணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமையே கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கு தக்கன மாதிரி நீங்கள் வந்து கும்பிட்டுக்கோங்க. களிமண்ணால் விநாயகர் வாங்கி அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. அதை வந்து 3வது நாள் இல்லை 5வது நாள் வந்து விசர்ஜனம் செய்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து சேனலில் கூட வீடியோஸ்லாம் இருக்குது. நல்ல மரியாதையாக ஒரு பலகை எடுத்துகிட்டு போய் விநாயகரை வந்து அழகாக வாங்கிட்டு வாங்க. விநாயகருக்கு வந்து எண்ணெய் சாத்திட்டு நீங்கள் களிமண் விநாயகருக்கு எவ்வளோ அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னாலும் நல்லா செய்யலாம். விநாயகர் வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கும் அபிஷேகம் செஞ்சுட்டு 21 இலைகள் மேலே வந்து அர்ச்சனை செய்கிறது ரொம்ப நல்லது. எருக்கம் இலை, அரச இலை, வன்னி இலை, முல்லை இலை, மாதுளை இலைன்னு நிறைய இலை வரும். நான் போன வருஷமே கூட வீடியோஸ்லாம் போட்டிருக்கிறேன், ஷார்ட்டில் இருக்கும் என்னென்ன இலையால் நம்ம அர்ச்சனை செஞ்சால் என்ன பலன் அப்படின்னு. விநாயகர் அகவல் வந்து கண்டிப்பாக அன்றைக்கி படிங்க. கரும்பு, சோளம், பழம் நிறையா வாங்கி வைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, மோதகம், கடலை, பொரி உருண்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த தேள், மூஞ்சல்லாம் செய்கிற பழக்கம் இருக்கிறவங்க செய்வாங்க. வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, பாயசம், அந்த மாதிரி வடை பாயசத்தோட சாப்பாடு, இது மாதிரிலாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து விநாயகருக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய நெய்வேத்தியம் வச்சது ரொம்ப நல்லது. முடியல அப்படின்னாலும் நீங்கள் சிம்பிளாக ஒரு வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு வச்சா கூட போதும். விநாயகர் பார்த்திங்க அப்படின்னா ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு சகல செல்வத்தையும் கொடுப்பாங்க. அருகம்புல் மாலை வந்து கண்டிப்பாக சாத்துங்க, எல்லா தடைகளும் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். தும்பப்பூ கிடச்சிச்சு அப்படின்னா தும்பப்பூவில் மாலை போடுங்க, ரொம்ப நல்லது. 21 இலைகளையும் கூட நீங்கள் வந்து மாலையாக கூட போடலாம், அர்ச்சனையும் செய்யலாம். 21 பூக்களாலையும் அர்ச்சனை செய்யலாம்.
நெய்வேத்தியம் நிறையா வைக்கிறது ரொம்ப நல்லது. 3 நாளுமே கண்டிப்பாக நெய்வேத்தியம் வச்சு தான் விசர்ஜனம் செய்யணும். உங்களுக்கு வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா குளத்துல, குட்டையில், ஏரியில் விசர்ஜனம் செய்யுங்க. முடியல எங்கேயும் குளம்லாம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு பக்கெட்லேயே கரைச்சி செடிகளுக்கு வந்து நீங்கள் செடியெலாம் வச்சுருக்கீங்க அதனால் அதில் வந்து சேர்த்துடலாம் அந்த விநாயகரை. கண்டிப்பாக களிமண் விநாயகர் வாங்கி செஞ்சிங்க அப்படின்னா தான் உங்களோட கர்ம வினைகள்லாம் குறையும். அதே மாதிரி சனி தசை இருக்குது அப்படின்னா அந்த சனி தசையோட தாக்கம் வந்து குறையும். நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கரும்பு சாறால் அபிஷேகம் பண்ணுறது விநாயகருக்கு ரொம்பவே நல்லது. விநாயகருக்கு வந்து கண்டிப்பாக தொப்புளில் வந்து 1 ரூபா காயின் வைப்பாங்க, இல்லைன்னா வெள்ளி காயின் கூட வைப்பாங்க. வஸ்திரம் வந்து கண்டிப்பாக சாத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக ஒரு பொட்டுக்கடலை சர்க்கரை கிளறி வச்சு கூட, ஒரு பால் கொழுக்கட்டை செஞ்சு வச்சு கூட நீங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடலாம். விநாயகர் வந்து எப்படி கொண்டாடினாலுமே கண்டிப்பாக விநாயகர் ஏற்றுப்பார். மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சி வைக்கலாம், தப்பு கிடையாது. வீட்டில் எவ்வளோ விநாயகர் சிலைகள் இருக்குது அப்படின்னாலும் எல்லா சிலைகளுக்கும் அன்றைக்கி பூக்கள் போட்டு அர்ச்சனை பண்ணிங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விநாயகராக அகவை வந்து படிங்க. விநாயகர் துதிகள் நிறையா சொல்லுங்கள், காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிற அனைத்து தடைகளும் தகர்ந்து நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.